Gokulnath Sowmya திருமணத்துக்கு வந்திருந்த அனைவருக்கும் Return gift வழங்கப்பட்டது. நறுமணத்துடன் வீடு பூரா வாசனைங்க. அந்த வேக்ஸ் கேண்டில் பற்ற வைக்கும்போதும் நல்ல நறுமணம், ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இதுவரை யாருமே இந்த மாதிரி Return gift தந்தது கிடையாது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த பேக்கிங் செஞ்சது சோய் வேக்ஸ் கேண்டில், சின்ன போட்டில், அதே க்யூட்டான ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்புறம் இந்த இந்த வேக்ஸு அலமாரியில் துணியெல்லாம் வைக்கும்போது அது கூட இது வச்சாச்சுன்னா அலமாரி ஃபுல்லாமே நறுமணம். அது மாதிரி வெ வெத்தலை பாக்கு தேங்காய் ஸ்வீட்டுடன் Return gift ரொம்ப அருமையாக இருந்தது. தேங்க்ஸ்மா.
ஸ்வீட் பாக்ஸுங்க. ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.